Smart thirai நேயர்களுக்கு வணக்கம். மலையாள சினிமாவில் நடிக்க வர்ற நடிகைகளுக்கு ஏதாவது பாலியல் ப்ராப்ளம் இருந்ததுன்னா ரேகா கமிஷனில் இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு அங்கே ஒரு அமைப்பு இருக்குது. இதன் மூலமாக நிறைய நடிகைகள் அவங்களுக்கு ஏற்பட்ட ரொம்ப சங்கடமான சூழ்நிலைகளை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இது சம்பந்தமா தமிழ், மலையாளம்னு ரொம்ப பிரபல நடிகையா இருக்கிற ஊர்வசி அவங்க பேட்டியில குறிப்பிட்டு சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. இந்த ஹேமா கமிஷன் குற்றச்சாட்டு ரொம்ப வேதனையா இருக்குது. நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கறவங்களுக்கும் சரி, அவங்களுக்கு உதவியா இருக்கிறவங்களுக்கும் சரி, அவங்க மேல மலையாள நடிகர் சங்கம் கண்டிப்பா கடும் நடவடிக்கை எடுக்கணும். நடிகர்கள், இயக்குனர்கள்னு நிறைய பேர் மேல நடிகைகள் தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் வச்சுக்கிட்டே இருக்காங்க. தவறு செஞ்சவங்களை அடையாளம் கண்டு கண்டிப்பா அவங்களுக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். என்ன மாதிரி நிறைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்ததே சினிமா தான். இப்படி பாலியல் குற்றச்சாட்டுல சிக்கி இருக்கிற ஆண்களுக்கு நடுவுல இவ்வளவு காலமா வேலை செஞ்சிருக்கோம்னு நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. ஆண்களும் பெண்களும் கண்ணியமா வேலை செஞ்சாதான் நல்ல படங்களை கொடுக்க முடியும். மோசமான செயல்கள் நடக்காம தடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நடிகர் சங்கத்துல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களும் இதுக்காக குரல் கொடுக்கணும். தவறு செஞ்சவங்களை சங்கத்துல இருந்து கண்டிப்பா வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமீப காலமா கேரளால இந்த மாதிரியான விஷயங்கள் பரவிக்கிட்டே வருது. ஆனா இதுக்கான சரியான தண்டனை கிடைக்குதா அப்படின்றத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்ததா நம்ம பார்க்க போறதும் இந்த ஹேமா கமிட்டி பத்தி தான். மலையாளத்துல ரொம்ப பிரபலமான ஒரு இயக்குனர் தான் டைரக்டர் ரஞ்சித். இவர் நந்தனம், திறக்காத, ரஞ்சியேட்டன் அந்த சைண்ட், இந்தியன் ரூபி, ஸ்பிரிட் இந்த மாதிரி ரொம்ப பாப்புலரான படங்கள் எல்லாம் எடுத்திருக்காரு. இந்த நந்தனம் படத்தை தான் தமிழ்ல சீடன் அப்படின்னு எடுத்திருப்பாங்க. ஓகே, இப்போ அது விஷயம் கிடையாது. இந்த டைரக்டர் மேல ஸ்ரீலேகா மித்ரா அப்படின்ற ஒரு பெங்கால் ஆக்ட்ரஸ் பாலியல் குற்றச்சாட்டு கொடுத்திருக்காங்க. இதை பத்தி அவங்க சொல்லும்போது 2009 பலேரி மாணிக்கம் அப்படின்ற படத்துல நடிக்கிறதுக்காக டைரக்டர் ரஞ்சித் கிட்ட இருந்து எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அப்போ அவரை நான் தனியா சந்திச்சப்ப பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டேன் அப்படின்றதையும் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வெளியில வந்ததும் நிறைய பேர் டைரக்டர் ரஞ்சித் மேல கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வாய்ஸ் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் டிஜிபி கிட்ட வரைக்கும் புகார் போயிருக்கு. இதை தொடர்ந்து கேரள திரைப்பட அகாடமி தலைவராக இருந்த ரஞ்சித் அவருடைய பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காரு. மலையாளத்துல சிம்ஹவல மேனன், கேசகோடு காதர்பாய், மறுபுறம் அப்படின்னு நிறைய படங்கள்ல நடித்தவர் தான் ஆக்டர் சித்திக். இவர் மலையாள நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு. இவர் மேலேயும் ஒரு நடிகை பாலியல் குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து மலையாள நடிகர் சங்க பொதுச் செயலாளர் பதவியை இவர் ராஜினாமா செஞ்சிருக்காரு. ராஜினாமா கடிதத்தை நடிகர் சங்கத்தின் தலைவரான mohanlalுக்கும் அனுப்பி வச்சிருக்காரு. இதை இப்போ அங்கே ரொம்ப பரபரப்பா இருக்கு. எந்த மாதிரியான தண்டனை இருந்தா இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் குறையும்? இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை சொல்லுங்க. வர்ற காணொலிகள்ல இதை பத்தி அப்டேட்டை பார்க்கலாம்.
தமிழ்ல அழகிய தமிழ் மகன், சத்தியம், சாகசம், ஈரமான ரோஜாவே, தேவி இந்த படங்கள்ல எல்லாம் நடிச்சவங்க தான் பிரபலமான தெலுங்கு நடிகை ஹேமா. இவங்க பெங்களூர்ல தடை செய்யப்பட்ட போதை மருந்தையெல்லாம் பயன்படுத்துகிற ஒரு விருந்துல கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு சர்ச்சையிலையும் மாட்டினாங்க. அதுக்கப்புறமா அதனால அவங்க கைது செய்யவும் பட்டாங்க. இதனால தெலுங்கு நடிகர் சங்கத்துல இருந்து இவங்களை நீக்கவும் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இந்த நடிகை ஜாமீன்ல வெளியில வந்ததுக்கு அப்புறமா நான் எந்த போதைப் பொருளையும் பயன்படுத்தல, என்ன நடிகர் சங்கத்துல இருந்து நீக்குனது சரியான முடிவு இல்லைன்னு தெலுங்கு நடிகர் சங்க தலைவர் விஷ்ணுவுக்கு ஒரு கடிதம் அனுப்பி வச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து போதைப் பொருள் பயன்படுத்தலைன்ற ஒரு மெடிக்கல் சர்டிபிகேட்டையும் அனுப்பி வச்சிருக்காங்க. இவங்க அனுப்பி வச்ச ஆதாரங்களை எல்லாம் செக் பண்ணதுக்கு அப்புறமா தெலுங்கு நடிகர் சங்கம் இவங்க மேல இருந்த தடையை நீக்கிறதாவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கு.